கற்றுக்கொண்டு
அடுத்து வருகிறது ஒரு ஆட்டம்.
ஆட்டம்.
யார் ஆட வர்றாங்கன்னு தெரியல.
யார் ஆட வராங்க?
இவர் ஆட போறாரா?
ஆமா.
ஆமா, வர்றாரு பாருங்க. ஒரு வயசா ரெண்டு வயசான்னு இவனுக்கு தெரியல.
தெரியல.
ரெண்டு வயசாச்சு. இந்த 2 வயசுக்காரே, உன் பேர் என்ன? மௌனவனா? அது மௌனவதி, இவன் மௌனவனா? இப்பொழுது மௌனவன் தருகிறான் புயலவன். Right, start. மௌனனுக்கு கெஞ்சனுக்கு அட மேலே மேலே சுத்துறான், ராக்கெட் எல்லாம் விடுறான். என்னடா இது? ரெண்டு கையில சுத்துவான், கோபம் வந்தா ஓடுவான். அதேதான் சுத்துறா சுத்துறா, அழகழகா சுத்துறா, அருமையாக சுத்துறா, நல்லா நல்லா சுத்துறான், அடிச்சுதானே சுத்துறான், ரெண்டு கையில சுத்துறான், 2 வயசில் சுத்துறான்,
அருமையாக சுத்துறான். ஆமா, நல்லா நல்லா சுத்துறான். ஆமா ஆமா ஆமா. ரெண்டு கையில சுத்துறான். ரெண்டு வயசுல சுத்துறான்.
சுத்துறான் சுத்துறான் சுத்துறான், கம்பு சுத்துறான், அப்படின்னால அவனே சுத்துறான்.
சுத்துறான் சுத்துறான்.
நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்கன்னு சொல்லி தமிழகத்தினுடைய பாரம்பரிய ஆட்டக்கலைகளை உங்களுக்கு தந்து கொண்டிருப்பவர்கள்.
ஆமா ஆமா ஆமா.